கனகந்திரள்கின்ற பெருங்கிரி தனில் வந்து தகன்தகன் என்றிடு கதிர்மிஞ்சிய செண்டையெறிந்திடு கதியோனே. கடமிஞ்சி அனந்தவிதம் புணர் கவளந்தனை உண்டு வளர்ந்திட கரியின் துணையென்று பிறந்திடு முருகோனே. பரகந்துயில்கின்ற திறம் புனை கடல் முன்பு கடைந்த பரம்பரர் படரும் புயல் என்றவர் அன்புகொள் மருகோனே. பல துன்பம் உழன்று கலங்கிய சிறியன் புலையன் கொலையன் புரிபவமின்று கழுதிட வந்தருள் புரிவாயே. அனகன் பெயர் நின்றுருளுன் திரிபுரமுந்திரி வென்றிட இன்புடன் அழலுந்தன குந்திரல் கொண்டவர் புதல்வோனே. அடல் வந்து முழங்கியிடும் பரு டுடுடுன் டுடுடுன் டுடுடுண்டென அதிர்கின்றிட அண்ட நெறிந்திட வருசூர மனமுந்தழல் சென்றிட அன்றவர் உடலும் குடலுங்கிழி கொண்டிட மயில் வென்றனில் வந்தருளுங்கன பெரியோனே. மதியுங் கதிருந் தடவும்படி உயர்கின்ற வனங்கள் பொருந்திய வளமொன்று பரங்கிரி வந்தருள் பெருமாளே. பல துன்பம் உழன்று கலங்கிய சிறிய புலையன் கொலையன் புரிபவமின்று கழிந்திட வந்தருள் புரிவாயே. வளமொன்று பரங்கிரி வந்தருள் பெருமாளே.